தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். பல்வேறு செய்திகளை தாங்கி இன்றைய விடுதலை நாளிதழ் வெளிவந்திருக்கிறது.
குடந்தையில் நேற்று தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் ஆகியோரின் புதுப்பிக்கப்பட்ட சிலைகள் திறப்பு விழா நடைபெற்றிருக்கிறது. எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன், தமிழர் தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி, எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் மற்றும் மாநில அமைச்சர்கள், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்வில் உரையாற்றிய ஆசிரியர் அவர்கள், ஒரு மருந்து ஒரு நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்டாலும் எப்படி உலகம் முழுவதும் தேவைப்படுகின்றதோ அதுபோன்றே தந்தை பெரியாரும் அம்பேத்கரும் உலகம் முழுவதற்கும் தேவைப்படும் சமத்துவ தலைவர்கள் என்று தெரிவித்திருக்கிறார். மதவெறி தலை தூக்க பார்க்கும் இந்த காலகட்டத்தில் இந்த தலைவர்களை எங்கெங்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு செயல்பட வேண்டும் என்று உரையாற்றியிருக்கிறார். மேலும் அம்பேத்கருடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு முக்கியமான அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் எதிரிகளின் புகழ் வார்த்தைகள், பாராட்டுகளை நம்பி அம்பேத்கரின் உண்மை சீடர்கள் நம்பினால் இறுதியில் ஏமாற்றம்தான் மிஞ்சும். தலை சிறந்த ஒழுக்க அறிவு மார்க்கமான பௌத்தத்தினை அனைத்து அழித்த வரலாற்றை இந்திய மண்ணிலிருந்து விரட்டிய கொடுமையை அனைவரும் அறிவார்கள். எனவே பாராட்டுகின்றவர்கள் யார் என்பதை அறிந்து அவர்களின் பாசாங்குத்தனத்தை புரிந்து கொண்டு அம்பேத்கரை பாதுகாப்பது வெகு முக்கியம் என்று அவருடைய அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். இன்று காலை நேரு விளையாட்டரங்கம் அருகில் இருக்கின்ற அண்ணல் அம்பேத்கர் அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து சமத்துவ நாள் உறுதிமொழியை தலைவர் தலைமையில் திராவிடர் கழக தோழர்கள் ஏற்றிருக்கிறார்கள். அதுபோல் தமிழ்நாடெங்கும் உள்ள சிலைகளில் அம்பேத்கர் அவருடைய பிறந்தநாள் விழா திராவிடர் கழகத்தாலும் மற்ற அனைத்து அமைப்புகளாலும் மிக எழுச்சியோடு கொண்டாடப்பட்டிருக்கிறது. இன்றைய தலையங்கமும் அண்ணல் அம்பேத்கர் இன்று மட்டுமல்ல எப்போதும் தேவைப்படுகிறார் என்கிற செய்தியை ஒட்டி மிக சிறப்பாக ஒரு பல்வேறு எச்சரிக்கை உணர்வுகளுடன் அந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அண்ணல் அம்பேத்கரை எப்படி மதவெறி சக்திகளுக்கு எதிரான அண்ணல் அம்பேத்கரை மதவெறி சக்திகள் தாங்கள் விழுங்கிக் கொண்டு அவரை அணைத்து அவரது கோட்பாடுகளை அழிக்கும் முயற்சியில் ஈடுபடுகிறார்கள் என்பதை விளக்கி இன்றைய தலையங்கம் வந்திருக்கிறது. மேலும் ஏராளமான அம்பேத்கர் பற்றிய செய்திகள், அம்பேத்கர் அவர்கள் சுயமரியாதை இயக்கத்தை பற்றி 1929ஆம் ஆண்டு கூறிய ஒரு செய்தி ஆகியவை வெளியிடப்பட்டிருக்கின்றன. வாசகர்கள் ஊர்ந்து அனைத்து செய்திகளையும் படிக்க வேண்டும். ஆனால் அம்பேத்கருடைய கட்டுரை ஒன்றும் வெளியாகி இருக்கிறது. வர்ணஜாதி முறையை வலியுறுத்தும் ஸ்மிருதிகளும் வேதங்களும் பகவத்கீதையும் என்கின்ற தலைப்பில் அனைத்தையும் படிக்க வேண்டும்.
குறிப்பாக அதில் சுயமரியாதை இயக்கம் பற்றி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் 1929களில் பேசிய செய்தியும் இடம்பெற்றிருக்கின்றன. வாசகர்கள் அதனையும் தவறாமல் படித்திட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஒன்றிய அரசை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வழக்கு தொடுக்கிறது. சமீபத்தில் மிகவும் அனைத்து தரப்பினர்களாலும் எதிர்க்கப்பட்ட ஒரு திட்டம் அந்த SSA என்ற திட்டம் சொல்லியிருக்காங்க, சமக்ர சிக்ஷா அபியான்.
சமக்ர சிக்ஷா அபியான்,
இந்த திட்டமானது 2000ஆம் ஆண்டில் அனைவருக்கும் கல்வி இயக்கம் என்று அது ஆரம்பிக்கப்பட்டது, அறிமுகப்படுத்தப்பட்டு 2010ஆம் ஆண்டு வரைக்கும் செயல்படுத்தப்பட்டு 2010க்கு அப்புறம் அதில் 9ஆம் வகுப்பில் நீட்டிக்கப்பட்டு அதன் மூலியமாக பள்ளிகளில் கல்வி கட்டணங்களை புதுப்பிப்பது, அது தொடர்பாக RMSA என்ற பெயரில் இரண்டையும் இணைத்து 5 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த SSAன்றதை அறிமுகப்படுத்தினாங்க.
சர்வ சிக்ஷா அபியான்ங்கிற பேரில் வந்தது.
அதன் மூலியமாக பள்ளிகளில் 10ஆம் வகுப்புகளில் ஆங்கில கல்வி, கட்டட வசதி, வகுப்பறை, டிஜிட்டல் போர்டு, ஸ்மார்ட் போர்டு, கணினி வசதிகள் பள்ளிகள் ஏற்படுத்தப்பட்டு பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு பயிற்சி திட்டங்கள் வழங்கப்பட்டு செயல்படுத்தி திட்டம் வந்தது. இதற்காக சுமார் ஆண்டிற்கு 1200 கோடி தமிழ்நாடு அரசுக்கு கொடுப்பதாக பட்ஜெட்டில் அவர்கள் தெரிவித்தார்கள். கடந்த 5 ஆண்டுகளுக்கு இந்த நிதிகளை சரிவரை வழங்காதனால் நமக்கான நிலுவைத் தொகை 2152 கோடி இருந்திருக்குது. அதை கேட்குறப்ப தான் நம்ம குழு தமிழ்நாடு கல்வி அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் போய் அங்கே கேட்குறப்ப குழுவோட நாடாளுமன்ற உறுப்பினர் எல்லாரும் போய் பிரதமரை சந்தித்து அந்த ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை சந்தித்து கோரிக்கைகள்லாம் வச்சுட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில் காசியில் நடைபெற்ற ஒரு கூட்டத்தில் நம்மளோட தமிழ்நாட்டு பிரச்சனை அங்கே அவர் பேசுகிறாரு. அந்த PMC திட்டத்தில் கையெழுத்து போடாதனால தான் அவங்களுக்கு நிதி வழங்காமல் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்ப முதலமைச்சர் எல்லாம் கடிதம் போடுறப்ப தலைமைச் செயலர்கிட்ட அந்த ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கையெழுத்து போடுங்க, கையெழுத்து போட்ட உடனே நிதியை நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்றப்ப தலைமைச் செயலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதற்காக தமிழ்நாடு அரசு ஒரு குழுவை நியமித்திருக்கிறார்கள். அவர்கள் கூறும் ஆலோசனைகள் கருத்துக்கள் அடிப்படையில் நாங்கள் இந்த திட்டத்துக்கு கையெழுத்து போடலாமா என்பதை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இன்றைக்கு வரைக்கும் அது நிலுவையில் தான் இருக்குது. இப்போ தற்போது இந்த ஆளுநர் RN ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பினை ஒட்டி மறுபடியும் இந்த நிதியை பெறுவதற்காக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருப்பதாக இன்றைக்கு செய்தி வந்திருக்கிறது.
மேலும் 8ஆம் பக்கத்தில் இன்னொரு கட்டுரை இடம்பெற்றிருக்கிறது, கருஞ்சட்டையின் கட்டுரை. ரொம்ப மிக முக்கியமாக இந்து ராஷ்டிரம்னா என்ன என்பதை பலமுறை நாம் பல்வேறு தளங்களில் பேசியிருக்கிறோம், எழுதியிருக்கிறோம், படித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்கிறது. பிரம்மகத்தி தோஷம் அப்படிங்கிறத பற்றி விஜயபாரதம் என்கிற RSS ஏடு ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்கிறது.
அதில் வந்திருக்க செய்தி அப்படியே அந்த செய்தியை மட்டும் படித்துட்டு, எவ்வளவு பெரிய பிரம்மகந்தி தோஷம் இருந்தாலும் பசுவை தானமாக்கி கொடுத்து விட்டால் அந்த தோஷம் எல்லாம் விலகும் என்று அதர்வண வேதத்தில் சொல்லியிருக்கிறது. ராஜராஜ சோழன் சில பிராமணர்கள் உளவாளிகளாக இருந்த காரணத்தினால் அவர்களை தண்டித்தான். அதனால் ராஜராஜ சோழனை பிரம்மகத்தி தோஷம் பிடித்தது. அதற்கு பரிகாரமாக பொன்னால் பசு செய்து அதற்குள் நுழைந்து வெளியே வந்து பொன் பசுவை தானமாக பார்ப்பனர்களுக்கு கொடுத்ததனால் அவனுடைய தோஷம் விலகியது, கொடிய நோயிலிருந்து விடுபட்டான் என்று சான்றுகள் உள்ளன. ராஜராஜ சோழன் எல்லா கலைகளிலும் சிறந்த கலைஞர்களை தேர்ந்தெடுத்து தன்னுடன் வைத்து கொண்டான். அதுபோல பரிகார பூஜைகளெல்லாம் ராஜராஜ சோழன் மூலமாகத்தான் உயிர் தெழுந்தது என்று சொல்லி எழுதியிருக்கு. அதாவது அப்படி பரிகார பூஜைகளெல்லாம் ராஜராஜ சோழன் மூலமாகத்தான் உயிர் தெழுந்ததுன்னா, அதாவது கலைஞர்களை வச்சிருந்த மாதிரியே இவங்களையும் வச்சிருக்காங்கிறத மறைமுக செய்தியை சொல்கிறாங்க. இதுதான் வந்து இந்து ராஷ்டிரம், அவருடைய இந்து ராஷ்டிரம். பொதுவாக மனு தர்மம் என்ன சொல்லுதுன்னா, ரொம்ப தெளிவாக சொல்லுது எல்லாருக்கும். தண்டனைகளை சொல்லும்போது பார்ப்பனர்களுக்கு அப்படின்னா அவங்க செய்கிற அந்த இதுக்கு அவங்களுக்கான கொலை தண்டனைக்கு இணையான தண்டனை அவங்களுடைய முடியை வந்து சிகை சேதம், முடியை எடுக்கிறது. ஆனால் பார்ப்பனர் அல்லாத மற்ற வர்ணம் இருக்குது பாருங்கள், மற்ற வர்ணத்தாருக்கு சிறை இது மரண தண்டனைனா அவங்க வந்து கழுத்தை வெட்டுறது, தலையை வெட்டி எடுக்கிறது அப்படின்னு. இதுதான் இது ஏதோ மனு தர்ம காலம் மட்டுமல்ல, இப்போ சமீபத்தில் கூமர் நாராயணன் அப்படின்னு ஒரு பார்ப்பனர் விஸ்கி பாட்டிலுக்காக இந்தியாவினுடைய இராணுவ ரகசியங்களை காட்டி கொடுத்தார். அவருக்கு என்ன அதிகபட்ச தண்டனைனா, அவர் அப்படியே டெல்லியில் ஒரு மையப்பகுதியில் ஒரு வீட்டுக்குள்ளே இருந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது அப்படிங்கிறது தான் அவருக்கு அதிகபட்சம் அவங்க கொடுத்துருக்க தண்டனை. இதுதான். நீங்கள் எதை எடுத்தாலும் இப்படி தான் வரும். நீங்கள் வந்து சாமியார்களாக இருந்தாலும் பார்ப்பன சாமியார்கள்னால் அவங்களுக்கு வேறு தண்டனை, இவங்களுக்கு பொருளாதார குற்றமாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் அப்படி தான் வந்து இன்றைக்கு வரைக்கும் அவங்க இருக்கிறாங்க. அந்த 8வது அத்தியாயம் 379வது அந்த ஸ்லோகம் இருக்குது பாருங்கள். அந்த ஸ்லோகத்தை எடுத்துக்காட்டியே இந்த செய்திகளை கூறியிருக்கிறார்கள். RSS சொல்கிற அந்த அவங்க வந்து அவங்களுடைய பெருமையாக, அதாவது உளவாளியாக இருக்கிறது எவ்வளோ இழிவு, அது தப்பு இல்லையா, அதுக்கு தண்டனை கொடுத்தது தப்பா, அதுக்கு அவன் தோஷ நிவர்த்தி பண்ணுறதுக்கு பார்ப்பனருக்கு தானம் கொடுக்குறான் என்கின்ற செய்தியை அவர்கள் பரப்புவதன் நோக்கம் என்ன என்பதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இது எல்லாத்துக்கும் புரிதல் ஏற்படும்.
ரொம்ப இதில் ஒரு பார்ப்பனரோட மிகப்பெரிய அயோக்கியத்தனம் என்ன என்பதை இந்த செய்தியின் ஆரம்பத்தில் வாசிக்கிறப்ப தெரிஞ்சிருக்கும். சாதாரணமாக பிரம்மஹத்தி தோஷம் என்பதை ஒரு பசுவை கொடுத்தால் தானமாக கொடுத்தால் சரியாயிருன்றாங்க. அதுவே ஒரு மன்னர்களாக இருக்கிறப்ப, செல்வந்தராக இருக்கிறப்ப பொன்னால் ஆன பசுவை செய்து அதனை தானமாக கொடுக்க வேண்டும் என்றால் இவர்களின் அயோக்கியத்தனம் என்ன என்பதை இந்த கட்டுரையை படித்தாலே வாசகர்கள் புரிந்து கொள்ளலாம். அடுத்த செய்தியாக, எங்கெங்கும் வக்பின் எதிர்ப்பு புயல் வீசி கொண்டிருக்கிறது. ஒன்றிய அரசு கொண்டு வந்த வக்பு சட்ட திருத்த மசோதா எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புக்கு இடையே மக்களவையில் கடந்த ஏப்ரல் 3ஆம் தேதி நள்ளிரவை தாண்டியும் மாநிலங்களவையில் 4ஆம் தேதி அதிகாலை அளவும் நிறைவேற்றப்பட்டன. இதற்கு குடியரசுத் தலைவர் அவர்கள் ஏப்ரல் 5ஆம் தேதி ஒப்புதல் அளித்தார். அதைத் தொடர்ந்து இந்த சட்டம் ஏப்ரல் 8ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்ததாக ஒன்றிய அரசு சார்பில் அறிவிக்கை வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மேற்கு வங்கத்தில் முர்ஷிபாத் மாவட்டத்தில் நடைபெற்ற வன்முறை, மிகப்பெரிய வன்முறை நடந்திருக்கு. போராட்டக்காரர்கள் ஒரு வீட்டுக்குள் அத்துமீற நுழைந்து தந்தையும் மகனையும் எரித்து கொண்டிருக்கிறார்கள். இதனை கலைப்பதற்காக காவல்துறை எடுத்த நடவடிக்கை துப்பாக்கிச் சூடு நடவடிக்கையில் 18 காவலர்கள் காயமடைந்து 180க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த பகுதியில் 4 மாவட்டங்களில் போராட்டத்தின் காரணமாக இணையதள சேவை முடக்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு நேற்றைய செய்தியில் மேலும் 12 பேரை கைது செய்திருக்கிறார்கள். இது நாடெங்கும் இந்த போராட்டங்கள் அறவழியில் பல்வேறு இடங்களில் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த சூழலில் வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ரிட் மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறது. இப்படி பல்வேறுபட்ட திமுகவை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரான வக்பு சட்ட நிலைக்குழுவில் உறுப்பினராக உள்ள ஆ. ராசா அவர்கள் பெயரிலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி 10க்கும் மேற்பட்ட முக்கியமான நாட்டிலுள்ள அரசியல் கட்சிகள் தொடுத்திருக்க வழக்குகளும் பிற அமைப்புகளும் தனிப்பட்டவர்களும் பதிவு செய்திருக்க இந்த மனுவானது ஏப்ரல் 16ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கும் என்றத அறிவிப்பும் இன்றைக்கு செய்தியாக வெளிவந்திருக்கிறது.
மேலும் சில செய்திகளை ஒரு ஒரு செய்திகளாக பார்க்கலாம்.
பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் ஆலோசனை கூட்டம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் வரும் 16ஆம் தேதி நடைபெற இருக்கிறது.
தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் சென்னை சைதாப்பேட்டையில் 10 தளங்களுடன் உருவாக்கப்பட்டுள்ள MC ராஜா கல்லூரி மாணவர் விடுதியை முதலமைச்சர் திறந்து வைத்தார்.
பிரபலங்களை பற்றிய போலி செய்திகளை பயன்படுத்தி மோசடி நடைபெறுவதாக சைபர் கிரைம் காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது.
நாளை மாலை, அதாவது 15/4/2025 மாலை தமிழக மூதறிஞர் குழுவின் சார்பில் ஒரு சிறப்பு கூட்டம் பாராட்டு விழா நடைபெறுகிறது. இந்தியாவின் கூட்டாட்சிக்கு வலு சேர்த்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு மற்றும் தமிழ்நாடு திராவிட மாடல் அரசின் வெற்றிக்கு பாராட்டு விழா நடைபெறுகிறது. திராவிட கழக தலைவர், தமிழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் தலைமையில் நடைபெறும் இந்த விழாவில் இந்து குழுவின் வெளியீட்டு குழுமத்தினுடைய இயக்குனர் என். ராம், மூத்த வழக்குரைஞர்கள் வில்சன், NR Ilango ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகின்றனர். அனைவரும் வருக.
இது போன்ற எண்ணற்ற செய்திகளை காணொலிகளாக பார்த்திடவும் ஆவணப்படங்கள், குறும்படங்கள், dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் அவர்களின் பேட்டிகள், ஆய்வரங்க கட்டுரைகளான காணொலிகள் இவற்றை கண்டு பார்த்திட Periyar vision OTTயை பதிவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.